வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி கடையில் உள்ள அரிசி மாவை யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இடியாப்பம் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க, இதை எப்படி சிம்பிளாக நம்ம செய்யலாங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 100 கிராம் உலக்கு வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதில் வந்து நான் 300 கிராம் எடுத்திருக்கேன். அந்த 3 உலக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்கில் வந்து 300 கிராம் அரிசி மாவு, கடையில் உள்ள மாவு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக நம்ம வந்து வறுத்துக்கிடணும். அதாவது ரொம்ப கருகிடாமல் நம்ம கையிட்டு தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் இளம் சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே கடையில் உள்ள மாவு கொஞ்சம் வறுத்துருப்பாங்க, இருந்தாலும் நம்மளும் இப்போ கொஞ்சம் வறுத்துட்டோம்னா நமக்கு பிழியிறதுக்கு இடியாப்பமும் ஈஸியாகவும் வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வேற ஒரு மெத்தடில் இடியாப்பம் செய்கிறது போட்டிருப்பேன். அதையும் பார்க்கணுன்னா பாருங்கள். இப்போ இந்த இடியாப்பம் வந்து நம்ம கலந்துக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுருக்கேன். இது நல்ல சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வறுத்த மாவை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து வறுக்கும் பொழுது கொஞ்சம் கட்டிகள்லாம் வரும். அதனால் இதை கொஞ்சம் சலிச்சு எடுத்தால் தான் நமக்கு வந்து இடியாப்பம் புழியிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஹோல்ஸ்லாம் வந்து அந்த கட்டிகள் வந்து அடைக்கிடும். அதனால் நம்ம வந்து இது இந்த பார்த்திங்களா எவ்வளவு கட்டிகள் இருக்குது பாருங்கள். இதை வந்து சலிச்சு எடுத்துடலாம். இந்த மாவை வந்து இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெந்நீரில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிடுறேன். மொத்த வெந்நீர்லேயும் நம்ம வந்து எண்ணெயும் உப்பும் சேர்க்காம இது போல் ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் வெந்நீர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த 300 கிராம் அரிசிக்கு தேவையான உப்பு தான் நான் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அதிக அளவு தேவைப்படாது. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா வாசம் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை ஊற்றி நம்ம வந்து இந்த மாவை கலந்து எடுத்துக்கலாம். இந்த உப்பு வந்து நல்லா கரையணும் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெந்நீரை ஊற்றி நம்ம அரிசி மாவை கலந்துக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் அரிசி மாவை எடுத்துக்கோங்க. நான் இந்த வெந்நீர் வச்சுருக்கிறேன் இல்லையா, இது போல் உள்ள பாத்திரத்தில் வந்து நம்ம அரிசி மாவு வந்து கலந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் கட்டிகள் வந்துடும். அதனால் இது போல் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடியாப்ப மாவு விரவுறதுக்கு அல்லது நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் கலக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நான் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி போட்ட இடியாப்பம் ரெசிபியில் வந்து டைரெக்டாக வெந்நீரில் வந்து மாவு போட்டு இடியாப்ப மாவு ரெடி பண்ணுறது மெத்தடை வந்து நான் போட்டிருப்பேன். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அதனால் நம்ம எவ்வளவு மாவு எடுத்திருக்கோமோ அதுக்கு தேவையான வெந்நீரை ஊற்றி நீங்கள் வந்து இதை கலந்துக்கிடலாம் இல்லையா? அதனால் நீங்கள் இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதுலேயும் நீங்கள் இந்த மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ மாவு வந்து நம்ம கலந்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் அந்த மாவு வந்து தம் ஆகணும். அப்படிங்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்தப்பறம் நம்ம கலந்து விடுறதுக்கு. இப்போ வந்து தண்ணீர் அதிகமாக தேவைப்படாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் வெந்நீரை ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம உருட்டி எடுக்கும் பொழுது நல்ல பந்து போல் உருண்டு வரும், சேர்ந்து வருது இல்லையா? அவ்வளோதான், நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு இடியாப்ப மாவு ரெடி ஆகிட்டு. இதை வந்து இப்போ நம்ம மூடிடலாம். இப்போ வந்து நம்ம உலக்கு எடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மாடல் உலக்கு வந்து நான் இதை எடுத்திருக்கேன். இதில் தான் நான் எப்போவுமே முறுக்கு, ஓமப்படி இந்த மாதிரி இதெல்லாம் நான் பண்ணுறது. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. அந்த இதில் வந்து உங்களுக்கு எது அவைலபிளாக வீட்டில் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உலக்கில் வந்து நான் உள்பகுதியிலையும் அந்த உலக்கோடைய வெளிப்பகுதியிலையும் நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் தடவி விட்டுக்கிறேன். அப்படி நான் ஒரு வாசமில்லாத ஒரு ஆயில் வந்து நம்ம தடவி விட்டுட்டோம் அப்படின்னா புழியும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மாவும் ரொம்ப வேஸ்ட்டாக ஒட்டாது உலக்கில். அதனால தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே மாவுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா? அதனால் உங்களுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ நான் வந்து ஒரு அந்த மாவுலேயே டைரெக்டாக உங்களுக்கு நான் ஒரு மாவு வந்து கொஞ்சம் பிழிஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து இடியாப்பம் செய்கிறதா இருந்தால் என்ன ரெசிபி கம்பல்சரியாக வைப்பீங்கிறத எனக்கு கமெண்ட்டு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ நூல் போல் ஒன்று போல் வருது, அருமையாக வந்திருக்கு. நம்ம வந்து அழகாக மாவை வந்து ஒன்று போல் வறுத்துருக்கோம். தண்ணீரும் கரெக்டான அளவில் ஊற்றிருக்கோம். அதனால தான். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே மாவு கலந்துக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி நீங்கள் கலந்து விடுங்க. இப்போ வந்து நமக்கு இந்த கரண்டி வேண்டாம், நம்ம இதை எடுத்துடலாம்.
இதுக்கு தேங்காய் பால், தேங்காய் துருவின தேங்காய், ஒயிட் சுகர் அல்லது நாட்டு சர்க்கரை எது விருப்பமோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு டிப்ஸு இதில் என்னொன்று அப்படி என்னென்னா, இது போல் மாவு வந்து பிழிஞ்சி எடுத்த பிறகு அந்த உலக்கில் வந்து பின்பகுதியில் கொஞ்சமாக தண்ணீர் வந்து இது போல் தடவி வைக்கணும். இது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மாவு பிழிஞ்ச பிறகு கடைசியாக நீங்கள் அந்த உலக்கை சும்மா அப்படி வைக்கிறதாக இருந்தால் இதில் வந்து மாவு வைத்தாலுமே நம்ம அதில் வந்து அடிப்பகுதியில் கொஞ்சம் வந்து தண்ணீர் வைக்கணும். அதே போல் இந்த ஸ்பூனை பாருங்கள். இந்த ஸ்பூனோட பேக் சைடு தான் நான் வந்து மாவு எடுப்பேன் எப்பொழுதுமே. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இது உள்பகுதி, இது வெளிப்பகுதி. நான் வெளிப்பகுதியில் தான் இந்த மாவை எடுக்கிறது. இப்படி நம்ம இது எடுக்கும் பொழுது எடுத்து அந்த வந்து இது போல் ப்ரெஸ் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பிளேட்டில் வந்து இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். இந்த உலக்கில் வந்து 4 இடியாப்பத்துக்கு எனக்கு வருது. நீங்கள் கம்பு மாவில் இடியாப்பம் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அப்பவும் நீங்கள் மாவை வந்து கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும் கம்பு மாவில். அவ்வளோதான், ஈஸியாக பிழிஞ்சாச்சு. இப்போ மறுபடியும் இந்த பேக் சைடில் நம்ம கொஞ்சமாக தண்ணீர் வந்து தெளித்து இப்படி வைக்கணும். அப்போ தான் நமக்கு அடுத்தாப்புல நம்ம வந்து இடியாப்பம் பிழியும் பொழுது அந்த அடிப்பகுதியில் மாவு காயாமல் இருக்கிறதுனால ஈஸியாக வரும். பாருங்கள், இப்போ நம்ம இதை வேக வைக்கலாம். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணீர் வந்து நல்லா கொதிக்குது, சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இடியாப்பத்தட்டை அதில் வச்சிடலாம். நான் வந்து ஒவ்வொரு பிளேட்டாக தான் எப்போவுமே வைக்கிறது. ஏன்னா இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த பிளேட்டில் வந்து நம்ம இடியாப்பம் வந்து பிழிஞ்சு வைப்போம் இல்லையா, அதுபோல் நம்ம இதை பிழிஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே அந்த ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் உள்ள இடியாப்பம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அதனால் நீங்கள் ஒன் பை ஒன்னாக இது போல் மாற்றி மாற்றி வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாகவும் முடிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணுங்கள். நீங்கள் 2 பிளேட்டும் பிழிகிறதுக்கு எடுக்கக்கூடிய டயத்தில் நீங்கள் ஒவ்வொரு பிளேட்டாக வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த பிளேட்டும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அது கூடயே ஒரு பல்லாரியும் ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் அவ்வளோதான் போட்டு குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் 1 டீஸ்பூன் வத்தப்பொடியும் 1/4 டீஸ்பூன் காயப்பொடியும் போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கோங்க, எனக்கு இல்லை நான் போடலை. ரொம்ப சிம்பிள் சாம்பார் தான், ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெய்லி நம்ம இட்லி தோசை எதுக்குனாலும் நம்ம சட்னி வைக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இடியாப்பம் வந்து துணியில் எதுவுமே ஒட்டலை, அழகாக வந்திருக்கு. நல்லா பந்து பந்தாக வந்திருக்கு, அருமையாக இருக்குது, நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. அதுதான் ஒன்று. பாருங்கள், நான் வந்து இதை சூடாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடுறேன். இன்றைக்கி காலை உணவு இடியாப்பம் சாம்பார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.